Nail extension, அப்புறம் நெயில் ஆர்ட், நெயில் அக்ரலிக் இப்படிங்கிற இந்த விஷயம் இப்ப மார்க்கெட்ல நல்ல ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இது எதுக்காக நம்மளோட லேடிஸ் இதை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, தங்களோட நெயில்ஸ் வந்து ரொம்ப அழகாகவும், அவங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போறாங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகும்போது அந்த dress matching colours, colour shades நிறைய வந்துருச்சு, ஃப்ளோரல் டிசைன்ஸ் இருக்கு, அப்புறம் தீம் வச்சு பண்றது, நம்மளோட நேம், போட்டோஸ் பிரிண்ட்ஸ் பண்ணி அந்த மாதிரி நம்மளுடைய எல்லா நம்மளோட விஷயங்களையும் நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்காக கூட இந்த நெயில் ஆர்ட் அப்படிங்கிறது நெயில் எக்ஸ்டென்ஷன்ல வந்து வருது. இனி இந்த ஃபீல்டு வந்து இப்ப நிறைய பேர் இப்ப ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ் கூட எதனா ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போறாங்க, இல்ல அவங்க ஸ்கூல்ல எதனா ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, டான்ஸ் ஃபங்க்ஷன் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது கூட அந்த ஸ்கூல் குழந்தைங்க கூட இது வந்து ரொம்ப லைக் பண்ணி பண்ணிக்கிறாங்க. அத இந்த மாதிரி நம்ம அந்த Nail Extension வந்து நம்மளோட ஸ்டைலிஷையும் அழகையும் மேலே ஸ்டைலிஷ் லுக்கு கொடுக்குமா அப்படின்னா டெஃபினட்டா கொடுக்கும். இந்த Nail Extension பண்ணியிருக்கும் போது நம்மளுடைய நெயில் நம்ம ஷார்ட்டா வேணும் அப்படின்னா அது ஷார்ட்டா நம்ம வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் லென்த்தியா வேணும், அதை விட கொஞ்சம் லென்த்தியா வேணும், இன்னும் கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னா கூட நம்மளால இந்த நம் இந்த நெயில வந்து எவ்வளவு பெருசா நம்ம காட்டிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்மளால இது பண்ணிக்க முடியும். இப்ப நம்ம வந்து எதனா ஒரு ஃபங்க்ஷன் போறோம், அப்ப நம்மளோட சாரீ ட்ராப் பண்ணிட்டு போவோம். அப்ப அந்த ட்ரெஸ்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணும்போது அதே மாதிரி நம்மளுடைய ஹேர் ஸ்டைலிஷ் வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுவோம், பேலன்ஸ் பண்ணுவோம். இந்த ஃப்ரண்ட்ல எப்படி ஒரு ஹேர் நம்ம எடுத்து விட்டுட்டு போவோம். அப்ப அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப ஸ்டைலிஷ் ஒரு நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த Nail Extension அண்ட் அக்ரலிக் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்த இப்ப நார்மலா இப்ப இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸுங்களா இருந்தாலும் கூட எந்த ஒரு பிசினஸ் ஒர்க் போயிட்டு இருந்துட்டு இப்ப ஏதாவது ஃபேமிலியில டெலிவரி இந்த மாதிரி காரணங்களால கூட உங்களோட ஒர்க் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த நெயில் ஆர்ட்டை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா, Nail Extension நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏர்னிங் சோர்ஸாவும் இது மாறும். அது மட்டும் அல்லாம இல்ல இதுக்கு ஏர்ன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஓனா நீங்க பண்ணிக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட நீங்க இதை செய்து கொடுக்கலாம். அப்ப வந்து உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகும் இது வந்து அமையும். இல்ல ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஏர்னிங் சோர்ஸான ஒரு கோர்ஸ் தான் இந்த Nail Extension கோர்ஸ். உங்களுக்கு Nail Extension கோர்ஸ் கத்துக்கணும் அப்படின்னு இருந்தா நீங்க வந்து கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. வித் சர்டிபிகேட்டோட உங்களுக்கு வந்து நம்ம அந்த இதை ப்ரொவைட் பண்றோம். இப்ப பாத்தீங்கன்னா நானே நெயில் பாலிஷ் கூட போடல. இப்ப நான் நார்மலா வீட்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். அப்ப இப்ப நல்லாவே இல்லை என்னோட கை பாத்தீங்கன்னா. இப்ப இதே வந்து நான் ஒரு Nail Extension பண்ணிட்டு இந்த இந்த ப்ரோக்ராமே கூட நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தேன்னா இன்னும் கூட அழகாவும் இருந்திருக்கும். நான் இப்ப இந்த ஆக்ஷன்லாம் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா என்னோட இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால இப்ப உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், நெயில் பாலிஷ் கூட பண்ணாம இருந்தா எப்படி இருக்கு அப்படிங்கிறது, Nail Extension பண்றது பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி இது போல ஒரு கோர்ஸ் விஷயமும் பியூட்டி டிப்ஸோடையும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை மீட் பண்றேன்.